ஒரு மனிதன் இருப்பதை விட்டு இல்லாததற்கு ஆசைப்பட்டு அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளால் உலகப்போர் மூண்டதை கூறும் வரலாறு இதோ.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
1914 ஜெர்மனியில் தனது ஸ்லீபன் திட்டத்தின்படி பெல்ஜியம் வழியாக பிரான்சை தாக்கத் தொடங்கியது. இதன் நோக்கம் என்னவென்றால் பிரான்சை சீக்கிரமாக வீழ்த்துவதும் ரஷ்யாவுக்குள் வேகமாக திரும்புவதுமாக ஜெர்மனியின் தனது ஸ்லீபன் திட்டத்தின்படி செயல்பட்டது. பிரான்ஸ் விழிப்புடன் இருந்ததால் முன்பாகவே தன் எல்லை பாதுகாப்புகளை ஊக்குவித்து வைத்திருந்தது. பிளான் டீசெட் எனும் ரகசிய திட்டம் மூலம் பிரான்ஸ் தனது படைகளை ஈஸ்ட் பக்கம் நகர்த்தியது. ஆனால் ஜெர்மனியினர் மேற்கு பக்கம் வந்தனர். பிளான் ஈஸ்ட் உருவாக்கியது ஜெனரல் ஜோசப் ஜாஃப்ரி என்பவர் ஆவார். ஜெர்மனியின் திட்டம் துல்லியமாக செயல்பட்டது. பெல்ஜியத்தை கடந்து சில நாட்களில் பாரிஸ் நோக்கி அவர்கள் பாய்ந்தனர். ஆனால் இது ஒரு பெரிய பிழையாக மாறியது. ஏனெனில் பிரிட்டிஷ் படைகள் இவர்களை மடக்கிவிட்டனர். பெல்ஜியத்தை தாக்கியதற்காக இவர்களை பழிவாங்கவே பிரிட்டிஷ் உள்ளே நுழைந்தனர். மார்ன் என்ற இடத்தில் பிரான்ஸ் மற்றும் பிரிட்டிஷ் படைகளை இணைந்து எதிர்த்து நின்றனர் ஜெர்மனியினர். செப்டம்பர் 1914 நடந்த இந்த போர் ஜெர்மனியின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தியது. இதுதான் முதல் உலகப் போரின் மிக முக்கியமான திருப்பு புள்ளியாகும். இந்த தாக்குதல்களின் பின் போர் வேகமான வெற்றிகளை பெற முடியாது என்றும் 4 வருடங்கள் நீடிக்கக்கூடிய உழைப்பு மற்றும் இரத்த கொடை போர் ஆரம்பமானது என்றும் போர்க்களம் அவர்களுக்கு உணர்த்தியது. Germany இப்போது வென்றதா, பிரான்ஸ் தோற்றதா? உண்மையில் இருவரும் தோல்வியையே சந்தித்தனர். ஆனால் ஒரு விஷயம் உறுதி, இது உலகத்தை மாற்றியது. Germany இப்போது ரஷ்யாவை நோக்கி செல்லுமா இல்லையா? கிழக்கு போர்க்களத்தில் என்ன நடக்கிறது? அடுத்த எபிசோடில் காணலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.